Hi friends, welcome to kurinji.com. School விட்டு வரும் குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு சட்டுன்னு அதே சமயம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவும் ஒரு உருளைக்கிழங்கும் இருந்தால் போதும், நல்ல கிறிஸ்பியாக நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் இன்றைக்கி இது மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான் ஒன்று எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கோட தோல் சீவிட்டு இதை நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கெலாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, நீள நீளமாக அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப ரொம்ப செலவு கம்மி. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரி, அதே சமயம் நல்லா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ண உருளைக்கிழங்க இப்போ ஒரு சாஸ்பேனில் தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை போட்டு ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். 50% மட்டும் வெந்தால் போதுங்க. நம்ம கையில் எடுத்து நசுக்கணும்னா நசுங்கணும், ஆனால் ரொம்ப வந்து வெந்திருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு வெந்ததும் தண்ணியை வடிகட்டி இதை அப்படியே நல்லா வந்து உணர விட்டுடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா உணரட்டும். இப்போ இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா லைட்டான கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கக்கூடிய இட்லி மாவில் தாங்க நல்லாயிருக்கும். அரைச்ச உடனே செய்கிற இட்லி மாவை விட ஒரு நாள் புளிக்க வச்ச மாவில் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கு காரத்துக்கும் அந்த மசாலா டேஸ்ட்டுக்காகவும் ஒரு 3 காஞ்ச மிளகாயை ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த மிளகாயை சேர்த்துட்டு ஒரு 4 பல் பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த விழுதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு நல்ல ஒரு மசாலா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அந்த இட்லி மாவோட ஃப்ளேவர் கொஞ்சம் கூட இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு கூட அரிசி மாவு தேவைப்படும். நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்து மேல் மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். நம்ம அப்படியே கையில் எடுத்து எண்ணெயில் போட்டோம்னா போண்டா மாதிரி விழணும். அந்த பதத்துக்கு மாவை கலந்து எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சோடா உப்பு, அதே மாதிரி இட்லி மாவில் நம்ம உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் உப்பும் சேர்க்கலைங்க. நீங்கள் உப்பு சேர்க்காமல் இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு நல்லா வடிகட்டி ஆற வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு இதில் போட்டு இந்த மாவில் நல்லா கோட் பண்ணி ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கோங்க. இது அந்த எண்ணெயில் பிரிஞ்சு போகிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாதுங்க. அந்த உருளைக்கிழங்கு மட்டும் தண்ணி இல்லாமல் நல்லா வந்து ட்ரையாக உணர விட்டுடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஷேப் பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஷேப்லேயே இருக்குது பாருங்கள்.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு பொடி பொடியாக கட் பண்ணி வேக வச்சு அந்த மாவோடு சேர்த்து போண்டா மாதிரி போட்டு கொடுத்தாலும் இது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து இட்லி மாவுன்றதுனால ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும் போது நல்லா வந்து கிறிஸ்பியாகிட்டு நமக்கு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்து கொடுக்கறதுனாலும் பொரிச்சு எடுத்து கொடுக்கலாங்க. இது அவ்வளோ அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு டொமேட்டோ சாஸோட ஈவினிங் டைமில் டீ காஃபிக்கு ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை உருளைக்கிழங்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா அந்த மாவை அப்படியே நீங்கள் ஒரு போண்டா மாதிரி கிள்ளி போட்டு எடுத்து கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. நான் இன்றைக்கி இதை டொமேட்டோ சாஸோடு சர்வ் பண்ணியிருக்கேன். எவ்வளோ கிறிஸ்பியாக நல்ல ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூட ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கும் ரொம்ப மசிய மசிய வேகாமல் ரொம்ப கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நல்ல அந்த மசாலா ஃப்ளேவரோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவும் ஒரு உருளைக்கிழங்கும் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் இதை போண்டாவாகவும் செய்து கொடுக்கலாம், அல்லது இந்த மாதிரி உருளைக்கிழங்குக்கு மேலே வந்து கோட் பண்ணி பொரிச்சு எடுத்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.